ஒரே அடியில் உலகை அளந்தார். இரண்டாவது அடியில் விண்ணுலகை அளந்தார். மூணாவது அடியை எங்க வைக்கிறது அப்படின்னு வினா எழுப்புறார். இப்படி ஒரு திருக்கோலத்துல பெருமாளை பார்க்க முடியுமா? முடியும். விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கிற திருக்கோவிலூர்ல பார்க்க முடியும். உலகளந்த பெருமாள் திருக்கோவில் சுமார் இரண்டாயிரம் வருடங்கள் பழமையானது. மூலவர் அத்தி மரத்தில் ஆனவர். இருபது அடி உயரம். உள்ள போய் பார்த்த உடனே நம்மளை கவர்ந்துருவாரு. உலகையே அளந்த திருக்கோலம். பலருக்கும் தெரியாத பல தகவல்களை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ரொம்ப சுவாரஸ்யமா இருக்க போது வீடியோக்குள்ள போலாம். வீடியோவோட இறுதியில இந்த தலத்துல ஏன் பெருமாள் சங்கையும் சக்கரத்தையும் மாத்தி வச்சிருக்காரு அப்படிங்கிற வினாவிற்கான விடையையும் சேர்த்து பார்க்க போறோம். முதல்ல சுவாரஸ்யமான தல வரலாறோட தொடங்கலாம். மூன்று அடிகள் ஒரே பேரரசன். யாரை பத்தி பேசுறோம்? மகாபலி சக்கரவர்த்தியை பத்தி பேசுறோம். இவர் யாரு? அசுரகுல அரசன், பக்த பிரகலாதனுடைய பேரன், ஹிரண்யகசிபுவுடைய கொள்ளு பேரன். மகாபலி சக்கரவர்த்தி விண்ணுலகையும் மண்ணுலகையும் சேர்த்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. ஒரு முறை யாகம் பண்றாரு. அதாவது அஸ்வமேத யாகம் நடத்துறாரு. யாகம் நடந்துட்டு இருக்குது. அசுரர்களுடைய குலகுருவான சுக்ராச்சாரியார் கூட இருக்கார். அந்த சமயத்துல பெருமாள் தன்னுடைய ஐந்தாவது அவதாரத்தை எடுக்கிறார். அதாவது வாமன அவதாரத்தை எடுக்கிறார். வாமன அவதாரம்ங்கிறது பெருமாள் சின்ன ரூபத்துல வராரு. யாகசாலைக்கு வராரு. யாகத்தின் ஒரு பாகமா வேண்டுபவர்களுக்கு வேண்டியதை கொடுக்கணும். இப்ப பெருமாள் அதுக்கு தான் வந்திருக்காரு. அந்தணர் ரூபத்துல யாசகம் கேட்டு வராரு. வந்திருக்கிறது யாரு அப்படின்னு தெரிஞ்சதுனால குலகுரு கொடுக்காத அப்படின்னு சொல்றாரு. ஆனா மகாபலி சக்கரவர்த்தி உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறார். உடனே பெருமாள் என்ன சொல்றாருன்னா, எனக்கு ஜஸ்ட் ஒரு மூணு அடிக்கு நிலம் போதும், அவ்வளவுதான் அப்படின்னு கேட்கிறார். மகாபலி சக்கரவர்த்தியும் ஒத்துக்கிறார். உடனே பெருமாள் என்ன பண்றாருன்னா, விஸ்வரூபம் எடுத்து தன்னுடைய முதல் அடிக்கு இந்த மொத்த உலகத்தையும் அளந்துடுறாரு. இரண்டாவது அடிக்கு விண்ணுலகத்தை அளந்துடுறாரு. மூணாவது அடியை எங்க வைக்கிறது அப்படின்னு மகாபலி சக்கரவர்த்தியை கேட்கிறார். அப்ப மகாபலி சக்கரவர்த்தி என்ன சொல்றாருன்னா, என் சிரசின் மேல வைங்க அப்படின்னு சொல்லி தலைய தாழ்த்துறாரு. இது வாமனாவதாரம் தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும். இந்த திருக்கோலத்துல பெருமாளை தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிருகண்ட மகரிஷிக்கும் அவருடைய மனைவி மித்ராவதிக்கும் ஒரு ஆவல் வருது. அவங்களுடைய தவத்தின் பயனா அவங்களுக்கு பெருமாள் உலகளந்த பெருமாளா காட்சி கொடுத்த திருத்தலம் திருக்கோவிலூர். அதுதான் இந்த தலத்துடைய தல வரலாறு. இது தவிர இன்னொரு தல வரலாறும் இந்த கோவிலுக்கு இருக்கு. அதாவது தமிழ் வளர்ந்த இடம்.
பக்தி தமிழ்ல நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிற நூல் மிகவும் முக்கியமானது. இந்த நூல்ல தான் நாலாயிரம் பாட்டுகள் இருக்குது. அதாவது இது எல்லாமே ஆழ்வார்கள் பாடின பாடல்கள். இதுல முதல் பாட்டு பாடப்பெற்ற இடம் திருக்கோவிலூர். இந்த பாடல்களுடைய தொகுப்பை வச்சுதான் நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் வருது. திவ்ய தேச கணக்குல பார்த்தோம் அப்படின்னா இந்த தலம் நாற்பத்தி மூணாவது திவ்ய தேசம். ஆனா முதல் மங்களாசாசனம் ஆரம்பித்த இடம், பாடல் பெற்ற இடம் இதுதான். இது எப்படி பாடினாங்க, யார் பாடினாங்க, எதுக்காக பாடினாங்க அப்படிங்கிற தகவலையும் பார்த்திடலாம். முதல் மூன்று ஆழ்வார்கள் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். இவங்க மூணு பேர் தான் பெருமாளை முதல் முதல்ல ஒன்னா சேர்ந்து இந்த தலத்துல பாடியிருக்காங்க. பல தலங்களையும் தரிசனம் பண்ணிக்கிட்டு பொய்கையாழ்வார் இந்த தலத்துக்கு வரார். அந்த சமயத்துல இங்க நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குது. இரவு நேரம் ஆயிடுது. மேற்கொண்டு பயணிக்க முடியாது அப்படிங்கிறதுனால அங்க இருந்த மிருகண்டு மகரிஷியுடைய குடிலுக்கு போய் இரவு தங்கிட்டு போறதுக்காக இடம் கிடைக்குமா அப்படின்னு கேட்கிறார். அப்ப மிருகண்டு மகரிஷி என்ன சொல்றாருன்னா, ஒருத்தர் படுத்துக்கிற அளவுக்கு இடம் இருக்குது, தாராளமா தங்கிக்கோங்க அப்படின்னு இடத்த காமிக்கிறார். கொஞ்ச நேரம் போகுது, மழை ஓயறதுல இரண்டாவது ஆழ்வார் பூதத்தாழ்வார் வரார். அவரு இதே பிரச்சனை தான், அவரும் வந்து கேட்கிறாரு, இடம் இருக்கிறதுக்கு இடம் கிடைக்குமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப பொய்கையாழ்வார் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம், ரெண்டு பேரும் உட்கார்ந்துக்கலாம் வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாரு. இன்னும் கொஞ்ச நேரம் போகுது, மழை ஓய்ந்த பாடில்ல. மூணாவது ஆழ்வார் வராரு, பேயாழ்வார். அவர் இவங்க ரெண்டு பேர்ட்டையும் வந்து அதே இதை தான் கேட்கிறாரு, இருக்கிறதுக்கு இடம் வேணும் அப்படின்னு. அப்ப இந்த ரெண்டு ஆழ்வார்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இருவர் அமரலாம், மூவர் நிற்கலாம், வாங்க மூணு பேரு நின்னுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த சின்ன இடத்த பகிர்ந்துக்கிறாங்க. எங்கும் காரிருள், எதுவுமே கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. மூணு ஆழ்வார்களும் நின்னுட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல நாலாவதா அவங்க கூட ஒரு நபர் வந்து இணைஞ்சுக்கிறாரு. அந்த நாலாவது நபர் வந்து சேர்ந்ததுனால என்ன ஆகுதுன்னா, இடம் பற்றாக்குறை ஆகுது. ஒருத்தரை ஒருத்தர் இடிச்சுக்கிட்டு நிக்க வேண்டியதா இருக்குது. அப்ப அந்த முத மூன்று ஆழ்வார்களும் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம கூட இப்ப நாலாவதா யாரோ வந்து சேர்ந்திருக்காங்க, அது யாருன்னு தெரியல, அதனால இடம் பத்த மாட்டேங்குது அப்படின்னு அவங்களுக்குள்ள பேசுறாங்க. அந்த சமயத்துல பெருமாள் காட்சி கொடுத்து, அந்த நாலாவது நபர் வேற யாரும் இல்ல, நான் தான் அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம அந்த மூணு ஆழ்வார்களுக்கும் மங்களாசாசனம் பாடுறதுக்கான அடியை எடுத்து கொடுக்கிறார். அப்படிதான் மூ முதல் மூன்று ஆழ்வார்களும் இந்த தலத்துல முதல் பாடலை பாடியிருக்காங்க. அதனாலதான் முதல் மங்களாசாசனம் நடைபெற்ற திருத்தலம், தொகுப்பு எண்ணிக்கையில நாற்பத்தி மூன்றாவது திவ்ய தேசம். இந்த வரலாற சுருக்கமாவும் சொல்லலாம், சுவாரஸ்யமா சொல்லலாம். அது எப்படின்னா, ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம், மூவர் நிற்கலாம். இந்த நிகழ்வு நடந்த திருத்தலம் திருக்கோவிலூர். இப்ப அடுத்ததா பெருமாள் ஏன் சங்கையும் சர்க்கரையும் இந்த தலத்துல மாத்தி வச்சிருக்காரு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பொதுவா பெருமாள் வலது கரத்துல சக்கரத்தையும் இடது கரத்துல சங்கையும் வச்சிருப்பாரு. ஆனா இந்த தலத்துல மாத்தி வச்சிருக்காரு. அதாவது வலது கரத்துல சங்கையும் இடது கரத்துல சக்கரத்தையும் வச்சிருக்காரு. இது ஏன் அப்படிங்கிறதுக்கு புராண பதிவுகள் இருக்குது. அது என்னங்கிறத ஒன்னொன்னா பாத்திரலாம். முதல் பதிவு என்ன அப்படின்னா, மகாபலி சக்கரவர்த்திக்காக தான் பெருமாள் இப்படி மாத்தி வச்சிருக்காரு. அது பக்தனுடைய அன்புக்கு இவர் வந்து வெளிப்பாடா வந்து காமிச்சிருக்காரு அப்படிங்கிறது இருக்குது. அது வந்து முதல் பதிவு. இரண்டாவது பதிவு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தீமைகளை அழிக்கிறதுக்காக பெருமாள் எப்பவும் தயார் நிலையில இருக்காரு, அதனாலதான் சக்கரத்தை இடது கையில வச்சிருக்காரு அப்படிங்கிற பதிவு. மூணாவது பதிவு எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, மிருகண்டு மகரிஷிக்கு காட்சி கொடுத்த தலம் பெருமாள் இது. அதோட எப்பவுமே மாற்றம் ஒன்றை நிலையானது, வேற எதுவுமே நிலையானது இல்லை அப்படிங்கிற ஆன்மீக தத்துவத்தை விளக்கும் வித விதத்துலதான் மாத்தி வச்சிருக்காரு அப்படிங்கிற புராண பதிவு இங்க இருக்கு. இப்ப அடுத்ததா இந்த கோவில்ல இருக்கிற இன்னொரு சிறப்பையும் நம்ம பார்த்திடலாம். சுயம்பு துர்க்கை இருக்கிற ஒரே பெருமாள் திருத்தலம் இந்த கோவில் தான். அதை தவிர நுழைவாயில கடந்த உடனே சால கிராமத்தினாலான கிருஷ்ணர் திருமேனிய நமக்கு வலது பக்கம் நம்ம பார்க்க முடியும். இது ஒரு மிக சிறப்பான விஷயம். அது மட்டும் இல்லாம பெருமாளுக்கும் இங்க சால கிராமத்தினால அணிஞ்ச சால கிராமத்தினால ஆன மாலையை அணிவிச்சிருப்பாங்க. அதையும் இந்த தலத்துல நம்ம வந்து பார்க்க முடியும். இப்ப இவ்வளவு சுவாரஸ்யமான தகவல்களெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் மூலவர் தாயார் அவங்கள பத்தின தகவல்களையும் நம்ம பார்த்தரலாம். முதல்லயே நம்ம பார்த்துட்டோம், மூலவர் உலகை அளந்தவர், அதனால உலக அளந்த பெருமாள். இவருக்கு பிற பெயர்களும் நிறைய இருக்கு. அதுல வடமொழி சொற்களும் இருக்குது. திருவிக்ரமர், தேகலீசன், ஆயன், ஆயனார், கோவலன். அதாவது கோபாலன் நம்ம சொல்ற வார்த்தையுடைய மூல சொல் என்ன அப்படின்னா கோவலன். தாயார் பூங்கோவல் நாச்சியார். பிற பெயர்கள் புஷ்பவல்லி தாயார். தலமரம் புன்னை, தீர்த்தம் பெண்ணையாறு, கிருஷ்ண தீர்த்தம், ஸ்ரீ சக்கர தீர்த்தம். கோலம் உலகையே அளந்த திருக்கோலம். விமானம் ஸ்ரீ சக்கரம். இப்ப இவ்வளவு தகவல் சொன்னதுக்கு அப்புறம் உங்களுக்கான ஒரு வினா.
ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். அத்தி மரத்தாலான மூலவர் அப்படின்னு நான் சொன்னேன். அத்தி மரத்தாலான பெருமாள் அப்படின்னு நான் சொன்ன உடனே உங்களுக்கு ஞாபகம் வந்த இன் இன்னொரு பெருமாள், அது இன்னொரு தலம் என்ன, அந்த பெருமாள் பேரு என்ன, இத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த கோவிலுடைய அற்புதங்கள் பலவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டோம். ஆனா இதை விட பிரமிக்க வைக்கும் தகவலோட அடுத்த வீடியோவை நம்ம பார்க்க போறோம். அதுவும் இந்த வீடியோவோட தொடர்புடையது தான். மகாபலி சக்கரவர்த்தி கதையை நான் இந்த வீடியோல சொன்னேன். அடுத்த வீடியோல அது கதை இல்லை, அது புராண நிகழ்வு. அது எந்த இடத்துல நடந்தது, மகாபலி சக்கரவர்த்தி எந்த இடத்துல பெருமாளுக்கு தானத்தை கொடுத்தாரு அப்படிங்கிற கோவிலை அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அந்த கோவில் கேரள மாநிலத்தில் இருக்கிற திருக்காட்கரை அப்பன் திருக்கோவில். நம் தேடல் தொடரும். அதுவரை இணைந்திருங்கள்.